அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த தையிட்டி அந்த பிரச்சனை தொடர்பாக இந்த ஊடகங்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு எங்களோட நிலைப்பாட்டை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த இடத்துல நாங்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்த இருக்கிறோம். அந்த வகையில் தையிட்டியில் இன்று அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பரப்பளவான காணிகள் சட்டவிரோதமாக சட்டத்திற்கு முரணான வகையில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு எந்தவித சட்ட ரீதியான அனுமதிகளோ எதுவுமே பெறப்படாமல் ஒரு சர்வாதிகார மனோநிலையில் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு தைரியத்துடன் மிக பிரமாண்டமான சட்டவிரோத கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு இன்று அது சிறப்பாக எந்தவித தடையுமின்றி அதற்குரிய பூஜை வழிபாடுகள் விகாரை என்ற பெயரிலே நடத்தி வைக்கப்படுகின்றன. இதற்கு எதிராக நாங்கள் ஒரு நான்கைந்து வருடங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்ட போதிலும் எமக்கான நீதிகளோ நியாயங்களோ வழங்கப்படாத விடத்தே நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறோம். அந்த வகையிலே எனது கணவருடைய தந்தையாருக்கு மட்டுமே அங்கே எட்டு பரப்பு காணிகள் இன்னமும் விடுவிக்கப்படாமல் அந்த சட்டவிரோத கட்டுமானத்திற்காக கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். த- கணவருடைய பேரனாருடைய காணிகளும் அங்கே இருக்கின்றன. எமக்கு அதுக்குரிய ஆவணங்கள் கோப்பு கோப்பு ஆவணத்துக்குரிய கோப்புகள் அனைத்தும் தோம்பிலிருந்து அனைத்து கோப்புகளும் எம்மகத்தே இருக்கின்றன. இப்ப இது வந்து அந்த நானூறு ஃபைல் கதை மாதிரி அல்ல, எம்மகத்தே தகுதியான ஆதாரங்கள் இருக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்குரிய உண்மை நிலைமையை வெளிப்படுத்த வேண்டும். மற்றது கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கச்சேரியிலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜனாதிபதி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த இடத்திலே எமது பிரச்சனை எழுப்பப்பட்ட பொழுது அதற்கான மாற்றீட்டு காணிகள் வழங்கப்படலாம் என்ற ஒரு தொனிப்பொருளே ஆளுநரினாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களாலும் எமது பிரச்சனை திசை திருப்பப்பட்டிருந்தது. அந்த மாற்று காணி என்பதற்கு காணி உரிமையாளர்களாகிய நாம் எந்த விதத்திலேயுமே சம்மதிக்க போறதில்லை என்பதிலே நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டிலே இருக்கிறோம். ஏனெனில் இந்த விகாரையானது முற்றிலும் சட்டவிரோதமாகத்தான் கட்டப்பட்டிருக்கிறது. நாம் அந்த இடத்திலே மாற்று காணிக்கு சம்மதிப்போமானால், அந்த இடத்திலே மாற்று காணிக்கு சம்மதிக்கின்ற பொழுது எமது காணிகளுக்கான உரித்தை டைட்டிலை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய கடப்பாடோ கட்டாயத்தில் இருப்போம். அந்த மாற்று காணிகளை நாங்கள் பெற்றுவிட்டால் எமது காணிகளுக்குரிய டைட்டில் அவர்களுக்கு சென்றுவிட்டால் அது அங்கே சட்ட ரீதியான ஒரு கட்டுமானமாகவே கருதப்பட்டுவிடும். அதற்கு பின்னர் அந்த லேண்ட் அக்யூசிஷன் காணி சுவீகரிப்பு சட்டத்திற்கு கீழே section two four seven nine அப்படி கணக்க செக்ஷன்கள் இருக்கு. அந்த செக்ஷன்களுக்கு கீழே ஒரு பௌத்த மதத்திற்கு அந்த உறுப்புரிமை சட்டம் ஒன்பதிலே கூறப்படுகிற போது இந்த நாட்டின் முதன்மை மதமாக கருதப்படுகிற பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்ற அந்த உறுப்புரிமைக்கு கீழே நாம் அந்த டைட்டில் பொசிஷன் அதுகளை கொடுத்து விட்டால் எமது காணிகள் மேலும் அந்த விகாரையை விகாரையின் நலன் கருதி மேலதிக கட்டுமானங்களுக்காக ஏற்கனவே எம்மகத்தே இருக்கிற மிகுதி காணிகளையும் அவர்கள் சுவீகரிப்பதற்கு நாமே வழிகோல்வதாக அமைந்துவிடும். ஆகவே இதில் இவ்வாறான சட்ட ரீதியான பல சிக்கல்கள் இருக்கும் போது இது எதையுமே கவனத்திற்கொள்ளாது தெரிந்தோ தெரியாமலோ அந்த ஒரு ச மாற்று காணிக்காக நாங்கள் சம்மதிக்கின்றோம் என்ற தகவல்களை அந்த இடத்திலே வழங்கியிருந்தார்கள். அது முற்றிலும் நாம் எதிர்க்கிறோம். எமது காணிதான் எமக்கு வேணும். அதை விடுத்து அந்த இடத்திலே நாங்கள் போராட்டங்களை நிகழ்த்துகிற போது நாங்கள் எந்த ஒரு வன்முறையிலும் ஈடுபடாது ஒரு அஹிம்சை ரீதியிலான போராட்டத்தை அங்கே வரும் சிங்கள சகோதரர்களுக்கு அந்த இடத்தின் நிலைப்பாடு எமது நிலைப்பாடு, அது சட்டவிரோத கட்டடம் என்ற கூற்றுக்களை நாங்கள் ஓங்கி உணர்த்துகின்ற போது அந்த இடத்திலே எமக்கு எதிரான வழக்குகள் போலீசாரினால் தாக்கல் செய்யப்படுகின்றன. அந்த இடத்திலே அந்த வழக்கினை ஏன் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கொண்டு செல்ல முடியாது என்று அங்கே சட்டமா அதிபரிடம் ஒப்பீனியன் கேட்கிறார்கள். இந்த ஐசிசிபிஆர் வழக்கு கூறுவது என்ன? இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே ஏதாவது ஒரு போராட்டமோ ஏதாவது ஒரு கருத்து வெளிப்பாடோ வெளிப்படுத்துகின்ற அந்த நபர்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதே அந்த சட்டம். ஆனால் அந்த சட்டத்தின் நாங்கள் உண்மைத்தன்மையை ஆராய்வோம் என்றால் இந்த தையிட்டியிலே இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது யார் என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்திலே எம்மட எம்மகத்தை உறுதி இருக்கின்றன. அப்பாவி மக்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த இடத்தில் அந்த அந்த வழக்கானது யாருக்கு எதிராக போடப்படல் வேண்டும், யாருக்கு எதிராக அது தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று பார்த்தால் அந்த சட்டவிரோத கட்டிடத்திற்கு வரைபடங்கள் கீறி கொடுத்தவர்கள், அதுக்கு சட்டவிரோதமாக அனுமதிகளை வழங்கியவர்கள், அதற்கு நிதி பங்களிப்பை வழங்கியவர்கள், இந்த இராணுவ தளபதிகள், அந்த இடத்திலே சட்டவிரோதம் என தெரிந்தும் அந்த இடத்திலே பூஜை வழிபாடுகளை நடத்தும் விகாராதிபதி, இவர்கள் அனைவருக்கும் எதிராகத்தான் அந்த சட்டம் திரும்ப வேண்டுமே ஒழிய பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய எந்த ஒரு கடப்பாடும் இல்லை. அப்படியான ஒரு சட்டம் எதிர்வா எதிராக பிரயோகிக்கின்ற அந்த சட்டம் இருக்கிற நாட்டிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சகல மக்களுடைய ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அடுத்ததாக கடந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலாவது டிசிசி கூட்டத்திலே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் இந்த சட்டவிரோத சட்டவிரோத விகாரை கட்டட சம்பந்தமான கேள்வி எழுப்பப்பட்டதற்கு இணங்க இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரிலே ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் என்ற பெயரிலே ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலாளர் செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கும் பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது, டிஎஸ் ஆபீஸ் டிஎஸ் ஆபீஸுக்கும் பிரதி பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்னவெனில், இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரி என்பது புராதனமான விகாரி எனவும் அதற்காக பதினாலு ஏக்கர் பரப்பு காணி முன்னைய காலத்திலே இருந்ததாகவும் மேலும் இன்னும் சுவீகரிப்பு செய்யப்பட வேண்டிய காணிகள் மக்களிடத்தே இருக்கின்றனதும் அனைத்து காணிகளையும் தமக்கு சுவீகரித்து தருமாறும் அந்த இடத்திலே தாங்கள் இன்னும் எத்தனையோ கட்டடங்களுக்கு தாங்கள் ஒரு ஆரம்ப வேலைகளை நட செய்ய இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த கட்டட இந்த கடிதத்திற்கான பதில் எதுவுமே இதுவரையும் அந்த மாவட்ட செயலரால் அனுப்பி வை வைத்திருப்பதாக தெரியப்படவில்லை. அந்த நாங்கள் அந்த மக்கள் அந்த இடத்திலே ரெண்டு வருடமாக போராடி வருகிறோம். நாங்கள் எத்தனையோ கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இந்த இப்படியான ஒரு கடிதம் வந்த செய்தி எமக்கு தெரியப்படுத்தி இருக்க வேணும். கடைசி அந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டிசிசி மீட்டிங்ல இந்த பிரச்சனை வந்து காரசாரமா விவாதிக்கப்படக்குள்ள அந்த மாவட்ட செயலாளராலேயோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாலேயோ இந்த விடயம் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அல்லது இதன் உண்மைத்தன்மைகளை இப்ப ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஒரு சிங்கள அமைப்போ சிங்கள மக்கள் என்ற ரீதியிலேயும் ஒரு கடிதம் வந்திருந்தது. யாழ்ப்பாணத்திலே நமக்கு காணிகள் இருந்தன, அதற்கான சு அதிகள் அதுகளை நமக்கு மீள தருமாறு கோரி கடிதம் வந்திருந்த இடத்துல அந்த இடத்திலே உடனே பதிலளித்திருக்கிறார்கள். உங்களிடம் உறுதிகள் இருந்தால் அதை உறுதிகளோடு காண்பியுங்கள் என்ற ஒரு பதில் கடிதம் வழங்கி இருக்கிறது. அதே மாதிரி இந்த கடிதத்துக்கும் அவர்களது உறுதிகளை கோரி நீங்கள் ஒரு பதில் கடிதம் வழங்க வேண்டும். அப்படி அவர்களிடம் எங்களிடத்தே உறுதி இருக்கிறது, எங்களது உறுதியின் உண்மைத்தன்மையை நீங்க கச்சேரியிலே பெற்றுக்கொள்ளலாம். தோம்பில் இருந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்டது எமது காணிகள். அப்படியே பூர்வீகம் பூர்வீகமாக நாங்கள் வாழ்ந்த இடங்கள். அப்ப அவர்களிடத்தை உறுதி அவர்கள் கூறுகிறார்கள் தங்களது தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்தே இந்த விகாரை இருந்திருக்கிறது என்று. அப்படியானால் அவர்கள் தேவநம்பிய தீசன் அவர்களுக்கு வழங்கிய உறுதிகளை காட்டட்டும் பார்க்கலாம், அவர்களது சான்றுகளை காட்டட்டும். இப்ப மாவட்ட செயலாளரும் ஆளுநரும் இதற்கான விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அவர்களிடம் உறுதி இருக்கின்றால் அதன் சர்வே பிளான் இருக்கின்றால் அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். அப்படி அவர்களிடம் தவறு இருக்கிற இடத்தை அவர்களுக்கு சரியான தண்டனை. இப்படியான போலி ஒரு முடிவை நெருங்கி கொண்டிருக்கிற கட்டத்தில் இந்த போலியான செய்திகளை பரப்பி மக்களை திசை திருப்புவர்களுக்கு தகுந்த கண்டனங்கள் வழங்கப்பட வேண்டும். அப்ப அவ்வாறே அது தேவநம்பிய தீசன் காலத்து விகாரையெனில் தொல்பொருள்களை காட்டுங்கள். எங்களுக்கு அதன் அது அழிவடைந்திருந்தாலோ அதன் சிதைவுகள் இருந்தாலோ அதுகளை காட்டுங்கள். தொல்பொருள் சட்டத்தில் கூட அது அழிவடைந்திருந்தால் அந்த அழிவுகள் சிதைவுகள் தான் பாதுகாக்கப்பட வேண்டுமே ஒழிய அந்த இடத்தில் நீங்கள் ஒரு புது விகாரையை ஒரு கட்டுமானத்தை தொல்பொருள் சின்னமாக கருதி கட்டிவிட்டு அதை பாதுகாப்பதற்கு இத்தனை ஆயிரம் படையினர்கள் இவ்வளவு அரசு அதிகாரிகளின் துணையுடன் அப்படி அதை பாதுகாப்பதற்கு எந்த இடத்திலேயுமே சட்டம் இல்லை. அது அவ்வேளை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள இருக்கிறது இந்த ஊடகங்கள் எங்களுக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டத்தை வெளியுண வெளியுலகுக்கு கொணர்ந்த ஒரு க ஒரு நன்றி உணர்வோடு நாங்கள் இந்த ஊடகங்களை பார்க்கிறோம். மேலும் வருகின்ற பன்னெண்டாம் தேதி பூரண தினத்தை முன்னிட்டு நாங்கள் எங்களது வழமையான தொடர்ச்சியான போராட்டத்தை அந்த இடத்திலே முன்னெடுக்க இருக்கின்றோம். முதல் நாள் பின்னேரம் பதினோராம் தேதி மாலை நாலு மணியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி வரை நமது போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அப்படி அந்த போராட்டத்திற்கு சகல அமைப்புகள், இந்த காணி விடுவிப்புக்கு விடுவிப்புக்கான அமைப்பு ஒன்று இருக்கிறது பால் என்று சொல்லி அந்த அமைப்பினர், மற்றது வலிவடக்கில மீள்குடியேற்ற சங்கத்தினர், மீனவ சங்கத்தினர் மற்றும் இந்த பேருந்து சங்கத்தினர், முச்சக்கர வண்டி சாரதிகள் ஓட்டுநர்கள் சம்மேளனத்தினர், சகலரும் பெண்கள் அமைப்பினர், சன சமூக நிலையம் வலிவடக்கில் உள்ள சன சமூக நிலையங்கள் சகலரும் எங்களுக்கான ஆதரவுகளை வழங்கி அந்த இடத்திலே மக்கள் போராட்டமானது மிகச் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு எமது உறுதி நிலை நிலைமை நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக சகலரும் எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கி தொடர்ந்து உங்களால் நிற்க இயலாவிட்டாலும் ஒரு பன்னிரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் உங்களது பூரண ஒத்துழைப்புகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலும் அரசு அதிகாரிகள் நிறைய தவறுகள் இழைத்து விட்டார்கள் இந்த கட்டடம் சம்பந்த. அவர்கள் தங்களது தவறை உணர்ந்து இனிமேலாவது தங்களது தவறை நிவர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இடத்தை இந்த பிரச்சனைகள் கொண்டு செல்ல வேண்டும். உறுதியான ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை விடுத்து தெரிந்தோ தெரியாமல் இன்று நாவற்குழியிலே அது ரயில்வே திணைக்களத்துக்கான காணி என்று சொல்லி அந்த காணியிலே விகாரை கட்டியிருக்கிறீர்கள். இன்று தெரிந்தோ தெரியாமலோ தையிட்டிலே கை வைத்து விட்டீர்கள். தையிட்டி மக்கள் சா நீங்கள் எடை போட்டது போல சாதாரண மக்களில் நாங்கள் பல பல வரலாறுகளை கொண்ட மக்கள். எமது முதியோரின் ஆசையுடன் நாம் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும். சகல மக்களினதும் ஊடகங்களினதும் ஆதரவு தேவை. நாம் இன்றைய இந்த நிலம் மீட்டு தை தையிட்டிலே நாம் நிலம் மீட் மீட்பது என்பது ஒரு வரலாறாக அமைய வேண்டும். விட்டு கொடுத்தோமே ஆனால் நாளைக்கு இன்னொரு இடத்திலே இந்த காணி சுவீகரிப்பதற்கு தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். அப்படி அமைவதை நாம் யாருமே விரும்பவில்லை. தையிட்டி தமிழர் பூமி என்பதை நாம் மீண்டும் நிலைநாட்ட வேண்டும். இந்த போராட்டங்கள் மூலம் நாங்கள் எமது வெற்றி எமது வெற்றியினை பதிவு செய்து ஒரு வரலாறாக அமைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு நீதிமன்றம் நடத்துகிற சொல்லுங்க. ஒரு நீதிமன்றம்
நன்றி, வணக்கம்.
நீதி.